திமுக ஆட்சி முடிவுக்கு வரும்போது இந்த பிரச்சனைக்கு முடிவு.
என்ன சார்?
திமுக ஆட்சி ஏப்ரல் மாதம் இறுதிக்குள்ள நிறைவு பெறும். மே மாதம் பதவியேற்க போற புதிய ஆட்சி திமுக ஆட்சியா இருக்காது. எடப்பாடியார் தலைமையில அவரை முதல்வராக கொண்ட புதிய ஆட்சியா இருக்கும். ஒரு நல்லா இருக்கிற விஷயத்த பிரச்சனையாக்குறது தான் திமுகவோட திராவிட மாடல். அதனால இது எல்லாமே இம்போஸ்ட், புரியுதா? இப்ப திருப்பரங்குன்றம் பிரச்சனை என்னங்க, இது இம்போஸ்ட் இல்லை, இன்வைட்டட்.
தனக்கு பிரச்சனையை உருவாக்கிக்கிறத அவங்க விரும்புவாங்களா தேர்தல் நேரத்துல?
இன்வைட்டட் விரும்புற திமுகவோட டீன். நான் என்ன சொல்றேன், திமுகவை இந்துக்கள் சொல்றது எப்போதுமே கேட்க மாட்டேன், தெரியும் எனக்கு. இந்துக்கள்னா இழிச்சவாயர்கள் உன் கணக்கு, இந்துக்களை ஏமாத்திடலாம், இவனை ஜாதி வாரியா பிரிச்சு பிரிச்சு கொஞ்சமா திமுக காரனுக்கு வெக்கமான சூடு சொரணை இருந்தா இந்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சுக்கூடாது. இவ்வளவு கேவலமா பேசுற ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்து நாளைக்கு இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரத்துக்கு மாறி மாறி நீங்க வந்தா மக்கள் எப்படி நம்புவாங்க? பீகார்ல ஏன் நிதிஷ்குமார் ஜெயிச்சாரு, ஏன் அவர் தேஜஸ்வி தோக்குறாரு? காங்கிரஸ்னாலதான். அதிக சீட்டு கேட்டு வம்பு பண்ணி காங்கிரஸோட ஸ்ட்ரைக்கிங் ரேட் ரொம்ப குறைச்சல்.
ம்.
அறுபது சீட்டு அறுபத்தஞ்சு சீட்டு வாங்குவாங்க, நாலு சீட்ல ஜெயிப்பாங்க. அவரு சந்தானம் பண்ற காமெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி கொஞ்ச நாள் காமெடி கிமெடி நடிச்சாருன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ரெஃப்ரெஷிங்கா இருப்பார் அவர்.
ம்.
பார்ப்போம், அஞ்சு வருஷம் கழிச்சு அரசியல் பார்க்கலாம். அதனால அவருக்கு சினிமா வாய்ப்புகள் வரணுன்றதுக்கு தான் அவர் கொஞ்சம் அவருக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் ப்ரொஃபசர் திரு ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் அசோக், நல்லா இருக்கீங்களா?
நம்ம நல்லா இருக்கேன் சார். இப்போ திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்துல உட்காந்துருக்கோம்.
பெருமானினுடைய அருளால
அந்த வழக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி எப்ப வேணா யாரு வேணா மலைக்கு வந்துட்டு பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நாங்களே மூணு பாதைக்கு போயிட்டு வந்துட்டோம். எங்கேயுமே வந்துட்டு உள்ளுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. இங்க மட்டும் நம்மளுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, வந்து உட்காந்துருக்கோம். எதுக்கு இவ்வளோ?
இன்னைக்கு உருவாகி இருக்கிற திருப்பரங்குன்றம் விஷயத்தை வைத்து உருவாகி இருக்கிற இந்த சூழல்ல காவல்துறை எல்லா இடத்துலையும் கட்டுப்பாடு விதிப்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம்னா கூட அது நாடு முழுக்க ஒரு பெரிய பிரளயமா மாறும். ஒரு சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல்துறை கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைக்கிறது நல்லதுதான். ஆனால் இப்படி சூழலை உருவாக்குனதே அரசாங்கம் தாங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. எப்போது வேண்டுமானால் யாரு வேணாலும் மலைக்கு போகலாம், காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகலாம், மேலே உள்ள தர்காவுக்கு போகலாம், கோவிலை சுற்றி கிரிவலம் வரலாம். இப்ப பாருங்க, கோவில் அடிவாரத்துல இது ஒரு கோவில் தான், அம்மன் கோயில். இங்க உட்காந்து பேசிட்டு இந்த சூழலை எல்லாம் ஒரு கலவர சூழலா மாற்றியதற்கான முழு பொறுப்பு இந்த கழக ஆட்சி திமுக தான், திராவிட மாடல் ஆட்சி தான் இதுக்கான முழு பொறுப்பு.
ம்.
அதனால நான் காவல்துறையை தனிமைப்படுத்தி போலீஸு கெடுபிடி பண்றாங்கன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
சின்ன அசம்பாவிதம் நடந்துட வேண்டாம்னு நினைக்கிறதுல காவல்துறை நினைக்கிறதுல அர்த்தம் இருக்கு. பொறுப்பு பொறுப்பு திமுக தான்.
எப்பதான் முடிவுக்கு வருது
திமுக ஆட்சி முடிவுக்கு வரும்போது இந்த பிரச்சனைக்கு முடிவு வரும்.
என்ன சார்?
திமுக ஆட்சி ஏப்ரல் மாதம் இறுதிக்குள்ள நிறைவு பெறும். மே மாதம் பதவியேற்க போற புதிய ஆட்சி திமுக ஆட்சியா இருக்காது. எடப்பாடியார் தலைமையில அவரை முதல்வராக கொண்ட புதிய ஆட்சியா இருக்கும். அப்ப திருப்பரங்குன்றம் பிரச்சனையும் சுமூகமாகிவிடும். அடுத்த கார்த்திகை தீபத்தை நிச்சயமா ஹெச்ஆர்என்சி இந்து அறநிலையத்துறை மலை உச்சியில் இருக்கிற தீபத்தூண்ல உயர் நீதிமன்ற தீர்ப்பின்படி உறுதியாக ஏற்றும்.
தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி இப்பவும் நிறைய பிர- பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான பிரச்சனைனா திருப்பரங்குன்ற ஒரு பிரச்சனையை நம்ம பாக்குறோம். இந்த பிரச்சனையை வச்சு பாஜக அரசியல் பண்ணுது, இந்த பிரச்சனையை வச்சு திமுக அரசியல் பண்ணுதுன்னு மாத்தி மாத்தி குற்றச்சாட்டு வைக்கிறோம்.
பிரச்சனை இல்லைங்க, ரெண்டு வகை இருக்குங்க. ஒண்ணு கிரைசிஸ், இம்போஸ்டு ப்ராப்ளம்ஸ். ஒன்று. இப்போ ஒரு சுனாமி வருது, பிரச்சனை தானே, அது யாரும் எதிர்பார்க்கறது இல்லை. நீங்க ஒரு எர்த்குவேக் வருது, பூகம்பம் வருது, அதெல்லாம் இம்போஸ்டு ப்ராப்ளம்ஸ்.
ம்.
இந்த வருஷம் மழை சரியா பெய்யல, நாடு முழுக்க பெரிய வறட்சியா இருக்கு, தண்ணீர் பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை, இம்போஸ்டு ப்ராப்ளம்.
ம்.
அதுக்கு வந்து இறைவனை கூட பொறுப்பாக்க முடியாது. திமுக ஆட்சியுடைய பிரச்சனை என்னன்னா, இவங்களுக்கு எல்லாமே இன்வைட்டட் ப்ராப்ளம், போஸ்ட் ப்ராப்ளமே கிடையாது. இன்வைட்டட் ப்ராப்ளம்னா நாமளே வருந்தி போய் வலிய போய் ஒரு ஒரு நல்லா இருக்கிற விஷயத்த பிரச்சனையாக்குறது தான் திமுகவோட திராவிட மாடல்ஸ். அதனால இது எல்லாமே இம்போஸ்ட், புரியுதா? இப்ப திருப்பரங்குன்ற பிரச்சனை என்னங்க, இது இம்போஸ்ட் இல்ல, இன்வைட்டட்.
தனக்கு பிரச்சனையை உருவாக்கிக்கிறத அவங்க விரும்புவாங்களா தேர்தல் நேரத்துல?
இன்வைட்டட் விரும்புற திமுகவோட டீன் அப்படி டிஎன்ஏ, அவரோட ஜீனியஸ் தான் இன்வைட்டட் ப்ராப்ளம், அவங்களா உருவாக்கிறாங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? மலை உச்சியில தீபத்தூண் இருக்குங்க, ஆஹ் மலையில நடுமலையில காசி விஸ்வநாதர் கோயில்ல தான் நாங்க தீபம் ஏத்துறோம்னு சொல்றாங்க.
ம்.
நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல எந்த கோவில்ல, இல்ல இந்தியாவுல எந்த கோவில்ல ஒரு மலை இருக்கிற இடத்துல மலை உச்சியில தீபம் போடாம மலைக்கு நடுவுல தீபம் போடுற கோவில் தான் இருக்கா? ஏன் மலை உச்சியில தீபம் போடுறாங்கன்ற கான்செப்ட் என்ன? சுத்திலும் இருக்கிற ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் வரைக்கும் அது நல்லா பிரகாசமா ஜோதி தெரியும்.
எல்லாரும் பார்ப்பாங்க.
அந்த ஜோதியை வழிபடுறோம், தீபத்தை வழிபடுறோம், அதை தெய்வமா நினைச்சு வழிபடுறது தானே தீப வழிபாடு. கார்த்திகை தீபம் அப்படின்னா திருவண்ணாமலையில ஏத்துறாங்க, மகர ஜோதி அப்படிதான் சபரிமலையில ஏத்துறாங்க, எல்லாம் வழிபடுறாங்க. மகர ஜோதிலாம் ரொம்ப தூரத்துக்கு தெரியும், அந்த ஐம்பது கிலோமீட்டர் கூட தெரியும். இங்க மாத்திரம் இடையில ஏத்துறாங்கன்னா அது இடையில வந்த பழக்கம். அது வந்து அந்நியருடைய படையெடுப்பா இருக்கலாம், இல்ல பிரிட்டிஷ்காரருடைய கம்பல்ஷனா இருக்கலாம். காலத்துல சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு ஏதோ அப்படி அவங்க பண்ணி வச்சுட்டு, அது சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தேவையில்லையா?
ம்.
வழக்கொழிந்து போக வேண்டிய விஷயம் தானே அதெல்லாம். இன்னைக்கு எவ்வளவு விஷயங்கள் வழக்கொழிஞ்சு போச்சு, அதை மாத்தி அதை சரிப்படுத்துறோம்ல, அப்படித்தானே இந்து முன்னணி அதை கேட்குது, ஆர்எஸ்எஸ் அதை கேட்குது, பிஜேபி. சரி, அதை பிஜேபி கேட்கறத நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதே. நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அப்ப நீங்க என்ன ஜுடிஷியரியை விட நீங்க பெரிய மம்மா கொடுக்கா, நீங்க மம்மா கொடுக்கான்னு கேட்கிறேன். திமுக உயர் நீதிமன்ற தீர்ப்பை விட நீங்க மம்மாவா? எது பெருசு, லெஜிஸ்லேஷனா, ஜுடிஷியரியா, எக்ஸிகூட்டிவா?
ஜுடிஷியரி தான் பெருசு.
இங்க இருக்கிற காவல்துறை கமிஷனரும் கலெக்டரும் நீதிமன்றம் சொன்னா கேட்க மாட்டோம், நாங்க ஆட்சியாளர்கள் சொல்றதான் கேட்போம்னு சொன்னா அவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல என்ன படிச்சாங்க? எக்ஸிகியூஷன் பெருசா, அட்மினிஸ்ட்ரேஷன் பெருசா, ஜுடிஷியரி பெருசா அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவாங்க அவங்க? என்ன ஐபிஎஸ்ல என்ன தேர்வு?
ஜுடிஷியரி தான் பெருசு. அத கண்டிப்பா ஆட்சி கண்டிப்பா அதுக்கு ஆட்சியாளர்களோட
ஏன் அப்புறம் அந்த தீர்ப்பை மதிக்கல? பிறகு என்ன சார் நீங்க பிறகு என்ன ஐஏஎஸ் படிச்சீங்க, ஐபிஎஸ் படிச்சீங்க, இதுக்கு எதுக்கு நீங்க ஐஏஎஸ்ன்னு போட்டுக்கணும்?
அவங்க ஆட்சியாளர்கள் பேச்சை கேட்கலைன்னா ப்ராப்ளம் வருமோன்னு பயப்படுறாங்க போல.
இப்ப நீ பிறகு பிறகு என்ன கட்ஸ் உங்களுக்கு?
ஜுடிஷியரியே எதிர்க்க த- துணிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறீங்களா?
ஆட்சியாளர் பேச்சை கேட்கணும்னு ஐ ஐஏஎஸ்ல சொல்லியிருக்கா? ஐஏஎஸ் சிலபஸ்ல, ஐஏஎஸ் ட்ரைனிங்ல, ஐபிஎஸ் ட்ரைனிங்ல ஆட்சியாளர்கள் சொல்றதுதான் கேட்கணும். உங்க சிஎம் என்ன சொல்றாரோ கேளுங்க, ஜுடிஷியரி சொல்றதை கேட்காதீங்கன்னு இருக்கா? சரி, ஆட்சியாளர் சொல்றதை கேட்கறீங்களா, வெளியில வந்து சொல்லுவீங்களா? நாங்க வந்து ஜுடிஷியரி சொல்ல சொல்றதை கேட்கக்கூடாது, சிஎம் சொல்றதான் கேட்கணும், டெப்டி சிஎம் சொல்றதான் கேட்கணும்னு எங்களுக்கு குறிப்பு இருந்துச்சு, நாங்க அதனால அப்படி தடுத்தோம்னு சொல்லுவாங்களா? அதை வெளிப்படையா சொல்லுங்க. அப்போ கட்ஸ் இருக்கா? என்ன சார், பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் பாரதி பாடியிருக்கான்.
ஆனா
பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள், அவ்வளவுதான்.
ஆனா இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூக்கு அப்புறம் சில விமர்சனங்கள் வந்தது. அதை நான் உங்கள்ட்ட சொல்றேன், நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்கன்னு பாருங்க. இப்போ மைனாரிட்டிஸ் கூட, மைனாரிட்டிஸ்ல குறிப்பா இஸ்லாமியர்கள் கூட இந்த தடவை திமுக அதிகமா, இஸ்லாமியரோட வாக்கு திமுக அதிகமா போகாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்த நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கிற குற்றச்சாட்டுல இருந்தது. ஆனா இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூல திமுக எடுத்த நடவடிக்கையால அவங்க எப்போதும் அவங்கள்ட்ட இருக்கிற அந்த மைனாரிட்டி ஓட்டை அவங்க தக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
நீங்க திருப்பரங்குன்ற விஷயத்தை வந்து ரெண்டு வகையா பார்க்கலாம். இது திமுக அரசாங்கம் வந்து இதை இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்குமான பிரச்சனையாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா இந்த பிரச்சனை திமுக அரசாங்கத்திற்கும் இந்துக்களுக்கும் உள்ள பிரச்சனை தான்ங்கிறதா உண்மை. இந்துக்களுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற பிரச்சனையை இந்த திராவிட மாடல் அரசாங்கம், இந்த திராவிட குஞ்சுகள் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான பிரச்சனையா மாற்ற முயற்சிக்கிறாங்க. அவ்வளவுதான் பிரச்சனை.
இல்ல ஆரம்பத்துல ஹிந்து வர்சஸ் முஸ்லீம் தானே சார் வந்தது.
சார் அங்க மேல இங்க பாருங்க, மேல மேல நீங்க
மொத மொத மேல அசைவம் சாப்பிட போனதுங்கிற டாபிக் வந்து அரசாங்கம் வர்சஸ் அப்படி இல்ல இல்ல முஸ்லீம் ஹிந்து
இல்ல நான் என்ன சொல்றேன், இந்துக்கள் என்ன சொல்றாங்கன்றதை விட்டுருங்க சார்.
ம்
மேல அசைவம் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதான்றதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? சாப்பிடக்கூடாது சொல்லியிருக்கு.
சாப்பிடக்கூடாது,
நீதிமன்றம் சொன்னது சொல்லு. மேல தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதான்றதுக்கு நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கு?
ஏத்தணும்.
ஏத்தணும்னு சொல்லி. ஒரு ஜனநாயகத்துல ஒவ்வொரு தரப்பினரும் அவங்க தரப்பு வாதத்தை வைப்பாங்க இல்லையா? அப்ப இந்துக்கள் அவங்க தரப்பு வாதத்தை சொல்லுவாங்க, இஸ்லாமிய அவங்க தரப்பு வாதத்தை சொல்லுவாங்க, அரசாங்கம் அவங்க தரப்பு வாதத்தை சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்கறது தான் நீதிமன்றம். கேட்டதுக்கு அப்புறம் தானே அவங்க முடிவு எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் தானே தீர்ப்பு சொல்றாங்க. தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறம் அதையும் நான் அமல்படுத்த மாட்டேன்னா என்ன அர்த்தம்ன்றது என் கேள்வி. மேல அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு நேற்றும் சொன்னது இந்துக்கள், ஆனால் இன்று சொல்வது நீதிமன்றம். மேல தீபம் ஏத்தணும்னு இத்தனை வருஷமா சொன்னது இந்துக்கள், இன்றைக்கு சொல்வது நீதிமன்றம். நான் என்ன சொல்றேன், திமுகவை இந்துக்கள் சொல்றது எப்போதுமே கேட்க மாட்டேன், தெரியும் எனக்கு. இந்துக்கள்னா இளிச்சவாயர்கள் உன் கணக்கு, இந்துக்களை ஏமாத்திடலாம், இவனை ஜாதி வாரியா பிரிச்சு பிரிச்சு ஏதாவது சமூக நீதி அது இதுன்னு பேசி இவனை வந்து மண்டையை கழுவிடலாங்கிறது உன் பாயிண்ட். சரி, ஓகே, இந்துக்கள் சொன்னதை கேட்காது. தி டேஸ் ஆர் கவுண்டட்னு சொல்லியிருக்கிறார், நாட்கள் எண்ணப்படுகின்றன அப்படின்னு சொல்றாரு.
அது மட்டும் சொல்ல புதுசா ஒரு வேர்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டு போயிருக்காரு, சிஎம்சின்னு.
அதனால ரியல் கரப்ஷன் மாஃபியா கிரைம் சொல்லியிருக்காரு.
ஆமா, கரப்ஷன் மாஃபியா கிரைம்.
திமுக பொறுத்தும் தான்.
ஆமா,
நட்டாஜி சொல்வாரு, டிஎம்கே அப்படின்னா டிஎம்கேனா டைனஸ்டி வாரிசு அரசியல், எம்னா மணி சுன்லிங், கேனா கட்ட பஞ்சாயத்தும்பாரு. டிஎம்கே அப்படின்னு டைனஸ்டி மணி கட்ட பஞ்சாயத்து.
ம்
இவர் ஐயா மோடி அவர்கள் வந்து சிஎம்சி சொல்லியிருக்காரு, கரப்ஷன் மாஃபியா கிரைம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
கிரைம். இதுக்கு உதயநிதி அவர்கள் விளக்கம் கொடுத்து, இந்த கரப்ஷன் மாஃபியா கிரைமையே நீங்க உங்க கூட்டணி பக்கத்திலேயே அடுத்தடுத்த பக்கத்து சேர்லயே வச்சுக்கிட்டு நீங்க எங்களை சொல்றீங்களா?
என்ன கொடுத்தாரு அவர் தான் சனா சனாதனத்துக்கு
பக்கத்து சேர்னா யார சொல்றாரு?
யார் கரப்ஷனுக்கு யாரு?
கரப்ஷனுக்கு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களை சொல்றாரு, மாஃபியாக்கு டிடிவி தினகரன் அந்த குரூப்பை மாஃபியாங்கிறாரு, கிரைம்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களை அந்த அந்த டீமை கிரைம்ங்கிறாரு. நீங்க பக்கத்திலேயே அலையன்ஸ் வச்சுட்டு நீங்க எங்களை சொல்லலாமா?
கரப்ஷன் சார்ஜை நீங்க ஜெயலலிதா அம்மா மேல சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க போட்ட குற்றச்சாட்டு ஒரு பக்கம், அதனுடைய தீர்ப்பு என்ன வந்தது அதெல்லாம் பார்த்தீங்க. அல்டிமேட்லி அவங்களும் காலமாயிட்டாங்க. காலமாகும் போது ஒருத்தர் மேல உள்ள கேஸும் முடிஞ்சு போகுது. ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவங்க மேல போட்ட அத்தனை வழக்குமே முடிஞ்சு போகுது. அதை அதை புல்லான் பண்ண முடியாது, சரியா? ஆனா இன்னைக்கு திமுக கரப்ஷன் இல்ல, எங்க அரசாங்கம் கரப்ஷன் இல்லாத அரசாங்கம், கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட்னு உதயநிதி சொல்லுவாரா? உதயநிதி தூங்கும் போது கூட அவர் மனசாட்சி கூட அப்படி பேசாது. ஏன்னா இந்திய அரசியல்ல எல்லா மாநிலங்களையும் உள்ளடக்கி நான் சொல்றேன், கரப்ஷன்ங்கிற வார்த்தைக்கு சினானிம்ஸ் தேடணும்னா டிக்ஷனரி டிஎம்கே தான், பொலிட்டிக்கல் டிக்ஷனரி ஆஃப் கண்ட்ரி.
அப்ப அதிமுக எல்லாம் பொருந்தவே பொருந்தாதான் சார்.
நீங்க சினானிம்ஸ்ங்கிறது வேறங்க, உச்சபட்ச கரப்ஷன் பாத்தீங்கன்னா நேத்து ஆரம்பிச்ச கட்சிகளோட ஏதோ ஒரு மூலையில சின்ன கரப்ஷன் இருக்கத்தான். ஆனா அதையே ஊழலின் உச்சம் தொட்டவர்கள். நீங்க மலைன்னா இதுவும் மலை தான்.
ம்
இமயமலையும் மலை தான், மேற்கு தொடர்ச்சி மலையும் மலை தான், ஆல்ப்ஸும் மலை தான்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப மலைன்னு சொன்னா எல்லாம் ஒண்ணும் இல்லை. அது மாதிரி கரப்ஷன்னா நீங்க பெரிய அளவுல கரப்ஷன்ங்கிறது திமுக தான். சரி, இவர் டிடிவி தினகரன் அண்ணனை வந்து மாஃபியான்னு சொல்றாரு. எத்தனை கேஸ் இருக்கு தினகரன் மேல? நீங்க தான் தமிழ்நாடு அஞ்சு வருஷமா ஆட்சி பண்றீங்க சார்.
அவர் டெல்லியில அதிமுக சின்னத்தை வாங்குறதுக்காக கொடுத்த லஞ்சம், அதுக்காக போனது.
அஞ்சு வருஷமா மாஃபியான்னு என்ன அர்த்தம்? சரி, மாஃபியான்னு என்ன அர்த்தம்? தமிழ்நாடு அரசாங்கம் டிடி மேல எத்தனை கேஸ்? அன்புமணி ராமதாஸ கிரைம் கிரைம்னு ஈக்குவேட் பண்ணி பேசுறீங்கல்ல, அன்புமணி ராமதாஸ் மேல இந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு அரசாங்கம் கிரைமுக்காக எத்தனை கேஸ், எத்தனை எஃப்ஐஆர் இருக்கு? அவர் அரசியல் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினாரு, பொலிட்டிக்கல் கேஸ் நீங்க போட்டிருக்கலாம், அது வேற.
ம்.
அது எல்லாருமே கிரிமினல் செக்ஷன், என் மேல கூட கிரிமினல் செக்ஷன்ல கேஸ் இருக்கு. பட் அதெல்லாம் பொலிட்டிக்கல் கேஸ். நான் ஊர்வலம் போனேன், ஆர்ப்பாட்டம் நடத்தினேன்னு. உங்க மேல இருக்கா? ராமதாஸ் மேல கிரிமினல் கேஸ்?
ம்ஹும்.
ராமதாசனுடைய கட்சி தொண்டர்கள் வந்து போதை பொருள் கடத்தினாங்க, பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மேல ஏதாவது வழக்கு இருக்கா? அந்த அந்த மாதிரி கேஸ்ல குற்றச்சாட்டு வந்திருக்கா? பிஜேபி கார மேல வந்திருக்கு? இல்ல உங்க திமுக மேலதானங்க வருது.
அவர் அந்த கலவரம் அந்த ரீதியா பேசுறாரு.
கலவரம் எங்க? அப்ப எத்தனை கேஸ் போட்டிருக்கீங்கன்னு கேக்குறேன். கலவரம் எங்க வந்திருக்கு? நீங்க ஒரு இடத்துல சட்டம் ஒழுங்கு கெடுதுன்னா அதுக்கு வந்து அந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ் மாத்திரம் குறை சொல்லக்கூடாது, அரசாங்கமும் காரணம். அதை உங்களால கையாள தெரியல, அமைதி கொண்டு வர தெரியல, ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு அதை சரி செய்ய தெரியல. என்னைக்குமே ஒரு குழுக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆஸ்பிரேஷன்ஸ் ஜனநாயகத்துல வேற வேற தாங்க இருக்கும். தங்கள் நலன்களை அசர்ட்டிவா எல்லா குழுக்களுமே சொல்லத்தான் செய்வாங்க. அப்ப அரசாங்கம் என்ன நடுநிலையாளர் வந்து சரி செய்யணும்ல. நீங்க அதை ப்ரொமோட்ல பண்றீங்க, கான்ஃபிளிக்ட ப்ரொமோட் பண்றீங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை அதிகமாக்குறீங்க. இப்ப திருப்பரங்குன்ற இஷ்யூ அதானே, இந்துக்களுக்கும் முஸ்லீமுக்கும் பிரச்சனை இருக்கிறதாவே காமிக்கிறீங்க. ஜட்ஜ் என்ன சொல்றாரு? உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி தர்கா இது, தீபத்தூண் இது, தனியா பிரிச்சு காமிச்சு கோவில் இடம் எதுன்னு. கோவிலுக்கு சொந்தமான இடம்னு ஏற்கனவே தொண்ணூத்தி நாலுகள்ல அதுக்கு முன்னால சொல்லப்பட்ட தீர்ப்புகள்ல இது கோவில் இடம்னு சொல்லப்பட்ட இடத்துல தீபம் ஏத்துறோம், ஏத்துங்கன்னு சொல்லுது நீதிமன்றம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? தர்காக்குள்ள போய் ஏத்துங்கன்னு எந்த நீதிமன்றம் சொல்லவில்லை. அதனால சிஎம்சிங்கிறது அப்படியே பொருந்தும் திமுக corruption mafia crime.
திமுக. Okay sir, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கூட்டணி எது எதெல்லாம் இருந்தாங்க, என்டிஏ கூட்டணி, இந்தியா அலையன்ஸ் அதிமுக கூட்டணி எது எது இருந்தாங்களோ அதே தான் மறுபடியும் அமைய போகுது.
இல்ல வரலையே, இன்னும் வரல.
அதே இன்னும் வரல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிடிவியும் விஜயகாந்த் அவர்களும் தனியா கூட்டணி வச்சு நின்னாங்க.
ஆ. இல்ல, டிடிவி மட்டும் உள்ள வந்திருக்காரு, தனியா போனது.
விஜயகாந்த் தனியா இருந்தாங்க, அதுல டிடி புள்ள வந்திருக்காரு.
ஆ. ம்.
அநேகமா தேமுதிகவும் எங்க கூட தான் வருவாங்கன்னு எங்க நம்பிக்கை இருக்கு.
கிட்டத்தட்ட ஆ. ம், ம், ம்.
ஏன்னா அவங்க என்னைக்குமே விஜயகாந்த் அவர்கள் இருந்த காலத்துல இருந்து திமுக அவங்க போனதே இல்லை. திமுக எதிரான கூட்டணி தான் அவங்க எப்பயுமே இடம்பெறாங்க. இந்த முறை அவங்க திமுக எதிரான கூட்டணி தான் வருவாங்க.
ம்.
அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட விரைவில் முடிவெடுத்து என்டிஏ வந்து வந்துருவாங்க.
ம்.
அதனால எங்க கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விடவும் வலிமையா இருக்கு, இருபத்தி ஒன்னை விடவும் வலிமையா இருக்கு.
ம். இருபத்தி ஒண்ணு நல்ல வலிமையா வலிமையான கூட்டணியா இருந்ததா இருபத்தி ஒண்ணுல?
ஆமா, இல்ல இருபத்தி ஒண்ணுலயே நாங்க வெற்றி பெற்ற இடங்கள் எழுபது இடங்களுக்கு மேல.
ம், ம்.
பிஜேபிக்கு நாலு, பாமக நாலு, ஏடிஎம்கே ஒரு அறுபத்தி ஆறு, அதனால எழுபது எழுபத்தைந்து இடங்கள் பெற்றோம்.
ம்.
நேரோ மார்ஜின் சொல்லுவோம்ல, ரெண்டாயிரம் ஓட்டு, ஆயிரம் ஓட்டு. இப்ப டி நகர்ல ஐநூறு ஓட்டும் தோத்துருக்கோம்.
ம். ம், ம்.
அந்த மாதிரி தோ
இல்ல, ஓவராலாவே ஒரு ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் டிஃபரன்ஸ் ஓவராலா பார்க்கும்.
டிஃபரன்ஸ் தான். அதனால இப்ப வந்து அதோட அதிகமா இருக்கும். அந்த அஞ்சு வருஷம் அண்ணா திமுக அதிருப்தி இருக்குல்ல, இப்போ மது அதிருப்தி வந்து மக்களுக்கு கோபமா மாறிட்டு, அதனால கதை முடிஞ்சு.
ம். ம். இந்த கூட்டணிய வந்து மிரட்டி உருட்டி தான் இந்த கூட்டணி அமைச்சிருக்காங்க பிஜேபி அப்படிங்கிற.
ம் இப்ப காங்கிரஸ்ல திமுக மிரட்டிட்டு இருக்கு ஒவ்வொரு நாளும்.
மாணிக் தாக்கூர் மிரட்டுறாரு, ஜோதிமணி மிரட்டுது.
என்ன மிரட்டுறாங்க? ஆ. ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கறது அவங்க உரிமை, கேக்குறாங்க, பண்றாங்க.
அவங்க கேட்டா அவங்க அவங்க கேட்டா உரிமை, நாங்க பேசினா மிரட்டலாம்.
அது அவங்க அவங்க கூட்டணிக்குள்ள இருக்கிற
இது என்ன லாஜிக் புரியல எனக்கு. அந்த லாஜிக் அசோக்கு பலியாக கூடாது.
ம்.
ஒவ்வொரு நாளும் காங்கிரஸ்காரன் மிரட்டிட்டு இருக்கான், இவன் பயந்துட்டு இருக்கான். அப்ப நேத்து பாருங்க, கூட்டணி தளபதி மாவட்ட செயலாளர் காங்கிரஸை கண்டிச்சு அறிக்கை கொடுக்குறாரு.
இல்ல இப்ப டிடிவி அவர்கள் இப்போ சார். ம்.
திருச்சி வேலுசாமி காங்கிரஸ்காரர் தானே, அவருக்கு அவர் கழுவி கழுவி ஊத்துறத பார்த்தா காவிரி நதியை விட அவர் கழுவி ஊத்துற தண்ணி அதிகமா போகும் போல.
ஆமா, அவர் டிஎம்கேவே இப்ப
காவிரியில அவ்வளவு தண்ணி கழுவி ஊத்துறாரு திமுக. கொஞ்சமா திமுக காரனுக்கு வெக்கமான சூடு சொரணை இருந்தா இந்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சுக்கூடாது. இவ்வளவு கேவலமா பேசுற ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்து நாளைக்கு இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரத்துக்கு மாறி மாறி நீங்க வந்தா மக்கள் எப்படி நம்ப? காங்கிரஸ் வந்து எல்லா ஸ்டேட்லயும் கூட்டணி கட்சிகளுக்கு லைபிலிட்டியா தான் இருக்கு.
ம்.
பீகார்ல ஏன் நிதிஷ்குமார் ஜெயிக்கிறாரு, ஏன் அவர் தேஜஸ்வி தோக்குறாரு? காங்கிரஸ்னாலதான் அதிக சீட்டு கேட்டு வம்பு பண்ணி காங்கிரஸோட ஸ்ட்ரைக்கிங் ரேட் ரொம்ப குறைச்சார்.
ம்.
அறுபது சீட் அறுபத்தி சீட் வாங்குவாங்க, நாலு சீட்ல ஜெயிப்பாங்க பீகார்ல.
ஆனா தமிழ்நாட்டுல வேற மாதிரி இருக்கு சார்.
தமிழ்நாடு திமுக உபயம் மானியம் பிச்சை, திமுக போட்ட பிச்சை தான். சத்தியமூர்த்தி பவனே திமுகல இருந்தா கரண்ட், அறிவாலயத்துல இருந்தா கரண்ட் போட்டுறாங்க.
இதேதான் திமுக காரங்களும் சொல்றாங்க. இல்ல நான்
எங்க சார் சத்தியமூர்த்தி பவனுக்கான எலக்ட்ரி வயரு அண்டர் கிரவுண்ட் தெரியாம தெரியாம அறிவாலயத்துல இருந்தா போகுது. சுவிட்ச் போட்டா தான் லைட் எரியும். அப்படிதான் இருக்கு, ரொம்ப வருஷம் அப்படி இருக்கு.
ம்.
அதனால சத்தியமூர்த்தி பவன் பிரகாசமா தெரியுது. கரண்ட் இங்க இருந்துல போகுது, பக்கத்துல கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸுக்கு இங்க இருந்தா கரண்ட் போகுது, அறிவாலயத்துல இருந்தா போகுது.
Communist communist party office B J P Kamalalayam பக்கத்துல இருக்குன்னு நினைக்கிறேன்.
B J P ஆபீஸுக்கு பக்க ஜாகிரபிக்கலி பொலிட்டிக்கலி அவங்க அறிவாலயம் பக்கத்துல இருக்காங்க, ஜாகிரபிக்கலா பிஜேபி பக்கத்துல இருக்காங்க.
ஓகே, நான் அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரிங்க இல்ல, நிரந்தர நண்பர்கள் இல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா காங்கிரஸ் திமுக அவங்க பேசிக்கிறதெல்லாம் விட டிடிவி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார்.
ம்
எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பேசாம தூக்குல தொங்கலாங்கிற அளவுக்கு எல்லாம் பேசியிருக்காரு அவரு.
எடப்பாடிங்க டிடிவி அவர்கள், நான் ஒரு விஷயம் சொல்றேன்,
அப்போ அப்படி ஒரு கூட்டணியில திரும்ப டிடிவி வரும்போது தான் இதை மிரட்டி கூட்டிட்டு வராங்களோன்னு ஒரு கேள்வி.
இருங்க இருங்க அவசரப்படாதீங்க பா, அவசர. டிடிவி அவர்கள் வந்து எடப்பாடியை நான் முதல்வராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னார்.
ம்.
அதைத்தானே எல்லாரும் இப்ப எடுத்து பேசுறீங்க. எங்கேயாவது டிடிவி நான் ஸ்டாலினை முதலமைச்சரை ஏத்துக்குவேன்னு சொல்லியிருக்காரா?
இல்ல
விஜய் ஏத்துக்குவேன்னு சொல்லியிருக்காரா? இல்ல இல்ல சொல்லல எங்கேயுமே. விஜய் நான் சிஎம் ஏத்துக்குவேன், ஸ்டாலினை ஏத்துக்குவேன், உதயநிதி ஏத்து, எங்கேயுமே பேசலையே.
சொல்லல.
அப்ப என்ன அர்த்தம்? எடப்பாடி மேல அவருக்கு இருந்த வருத்தத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மேடையில வச்சுக்கிட்டு டிடிவி அவர்கள் என்ன பேசினாரு? எங்களுக்கும் எடப்பாடிக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது உண்மைதான் சொன்னார்ல.
ம்.
ஆனால் நாங்கள் இப்போதைய சூழல் கருதி தீய சக்தி ஆட்சிக்கு வரக்கூடாது, நாங்கெல்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள், எங்களை எல்லாரையும் அம்மா தான் வளர்த்தாங்க, எங்களுக்குள்ள இருக்கிற பங்காளி சண்டையை முற்று கொண்டு வந்து இன்னைக்கு திமுகவை தடுக்கணுன்றதுக்காக நாங்கள் ஒண்ணு சேர்ந்துட்டோம் தான் சொன்னார்.
ம்.
ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன்பிறப்பில் முன்பு பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும். எம்ஜிஆர் பாடியிருக்காருல, அதெல்லாம் கேட்கறதில்ல நீங்க. எம்ஜிஆர் பாட்டுலாம் கேட்கறதில்ல. ஸ்டாலின் என்ன சொல்றாரு, உதயநிதி என்ன சொல்றாரு கிட்ட மாதிரி. அது மாதிரி ஒரு தாய் கூட வளர்ந்தவங்க இவங்கெல்லாம்.
இல்ல இல்ல கடந்த முறையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே நிறைய இடங்கள்ல அதிமுக தோல்விக்கு முக்கிய ஃபேக்டரா இருந்தவர். அதனால இது ஸ்ட்ராங்கா அமையும்னு நம்புறீங்க.
ஆமா நிச்சயமா இந்த தடவை ஆட்சி உறுதியா பிடிக்கிறோம்.
ம்.
எடப்பாடி முதல்வராகிறார், பிஜேபி இரட்டை இலக்கத்துல சட்டமன்றத்துல கலக்கிறோம், திமுகவும் ஆட்சி இழக்குது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உதயநிதி சினிமா நடிக்க வேண்டிய பாவம். இப்போ இந்த துணை முதலமைச்சரானால அவர் நிறைய பட வாய்ப்புகள் பண்ண முடியல, நிறைய ஹீரோயின்ஸ் வந்து அவரோட நடிக்கிறதுக்கு நிறைய டைரக்டர்ஸ் காத்திருக்காங்க, நிறைய ஹீரோயின்ஸோட டூயட் பாட வேண்டியிருக்கு அவரு, நிறைய ஆக்ஷன் ஹீரோஸ் அந்த சந்தானத்தோட சேர்ந்து இன்னும் காமெடி பண்ண வேண்டியிருக்கு.
சார் அவர் அடுத்த கலைஞர்னு சொல்றாங்க. நீங்க கலங் கலைஞருடைய நகைச்சுவை உணர்வு, கலைஞருடைய அந்த ஹியூமர் சென்ஸ் எல்லாம் உதயநிதிக்கு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க அவங்க.
அதெல்லாம் காமிக்கிறதுக்கு இந்த அஞ்சு வருஷமா டைம் இல்லையா டெப்டி சிஎம் ஆனதுனால.
ம்.
நம்ம அவர் ஓய்வு கொடுத்துட்டோம்னா ஒரு அஞ்சு வருஷம் அதெல்லாம் காமிப்பார்ல, மக்களை என்டர்டெயின் பண்ணுவார்.
ம்.
நானுமே udhayanithi ஃபேன் தான், அவர் படங்கள் நிறைய ரசிப்பேன்.
ம்.
அவரு சந்தானம் பண்ற காமெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி கொஞ்ச நாள் காமெடி காமெடி நடிச்சாருன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ரெஃப்ரெஷிங்கா இருப்பார் அவர்.
ம்.
பார்ப்போம், அஞ்சு வருஷம் கழிச்சு அரசியல் பார்க்கலாம். அதனால அவருக்கு சினிமா வாய்ப்புகள் வரணுன்றதுக்கு தான் அவர் கொஞ்சம் அவருக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், நான் ஃபைனலா எனக்கு சொல்லுங்க, இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ மதுரையில எதிரொலி திமுகக்கு எதிரா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு பூரா எதிரொலிக்கின்றோம், நீங்க மதுரையில் எதிரொலி. சார், நான் இப்ப தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் பண்றேன், எல்லா மாவட்டங்களும் போறேன். விழுப்புரம் போனேன் சமீபத்துல, இந்த ஒரு மாதத்துக்குள்ள மாத்திரம் விழுப்புரம் போனேன், நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டம் போனேன், அப்புறம் இங்க ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திருச்சி.
ம். ம். ம்.
சமீபத்துக்குள்ள மட்டும் நான் இவ்வளவு திருநெல்வேலி இவ்வளவு பகுதி சுத்திட்டு இருக்கேன். எல்லா இடத்துலையும் மக்கள் அவங்க கேட்கிற முதல் கேள்வி திருப்பரங்குன்றம் பத்தி, அவங்களுடைய முதல் ஆதங்கம் திருப்பரங்குன்றம், முதல் குறையே இங்க தீபம் ஏற்ற முடியும்.
ம். ம்.
நான் அதனால சொல்லுவேன், இது குன்றத்து தீபம் மக்களுக்கு குன்றாத கோபம். இந்த குன்றத்துல தீபம் ஏற்ற முடியலன்றது மக்களுக்கு தமிழ்நாடு முழுக்க குன்றாத கோபம். அதான் அவன் வெளிப்படுத்துறது காத்திருக்கு. என்னைக்குமே சார், நீங்க ஹிந்துக்களுக்குன்னு அவனுடைய ஆத்திரத்தை, கோபத்தை, அவனுடைய புரொட்டஸ்டை, எதிர்ப்பை அவன் காமிக்கிற விதம்னு ஒண்ணு இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியா காமிப்பாங்க. சிறு சிறுபான்மை சமூகங்கள் உடனே அதை வயலண்டா ரியாக்ட் பண்றவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க.
ஆமா. ஆனா தமிழ்நாட்டுல
எல்லாரும் இல்லைனாலும் கொஞ்சம் பேர் அதை ரியாக்ட் பண்றாங்க.
ம்.
ஒண்ணு, அவன் மதத்தை குறை சொல்லிட்டா உடனே ஸ்ட்ராங்கா ரியாக்ட் பண்ணுவாங்க. நான் அதை வரவேற்பேன். அந்த அளவுக்கு ரோஷம் இருக்கணும், அந்த அளவுக்கு உணர்ச்சி இருக்கு.
ஆனா ஹிந்துஸ் அது கம்மி சார். குறிப்பா தமிழகத்துல ரொம்ப ரொம்ப கம்மி அது.
அது வந்து இந்துக்கள்கிட்ட இல்ல. ஆனா இந்துக்கள் அதுக்காக ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது. இவனோட ஸ்டைல் வேற. இவன் தேர்தல் வரை காத்திருக்கும்.
ஆனா தமிழ்நாட்டுல அவங்க கடவுள்னு சொல்லிட்டு ஏழு வருஷம் கட்சியை நடத்திட்டாங்களே சார், நான் அதுக்காக சொல்ல வரேன்.
நீங்க நீங்க கடவுள் இல்லைன்னு சொன்னவங்க தான் பதிமூணு ஆண்டு கால தண்டனை போதாதான் கருணாநிதி சொன்னார்.
ம்.
ஏன் சொன்னாரு? சொன்னார்ல, சொன்னாரா இல்லையா எம்ஜிஆர் காலத்துல?
ம்.
அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்ததுக்கு அப்புறம் பல பல காலகட்டங்கள் ஆட்சி வர முடியாம தான்.
ம்.
இப்போ எம்ஜிஆர், ஜெயலலிதா இந்த மாதிரி வலிமையான தலைவர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி, கட்சிக்குள்ள இருக்க இருக்கிற சின்ன சின்ன ஒரு சங்கடங்களை பயன்படுத்தி குளிர்காயிறார் ஸ்டாலின். அது எவ்வளவு நிற்கும்? இந்த ஏடிஎம்கே போன ஒரே கூட்டணிக்குள்ள வந்துருச்சு எல்லாமே ஒன்றா, அதனால நிற்காது.
ம்.
பிஜேபி ஏடிஎம்கே ஸ்ட்ராங் அலையன்ஸ் அது வராதுன்னு நினைச்சாரு.
ம்.
அதனாலதான் இருநூறு சீட் ஜெயிப்போம்லாம் பேச.
ம்.
பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அறிவிச்ச உடனே, அமித்ஷா அறிவிச்ச உடனே நாங்க இருநூறு சீட் ஜெயிப்போமான்னு எந்த திமுக காரனும் பேசவே இல்லை.
ம்.
பேசினாங்களா? அமித்ஷா அவர்கள் கூட்டணியை உருவாக்கிய பிறகு அவங்க யாரும் பேசவே இல்லை இருநூறு சீட் ஜெயிப்போம், அது வரைக்கும் பேச. அதனால பார்க்கலாம்
இந்த தொகுதியில தான் நீங்க நிக்க போறீங்கிற மாதிரி சொல்றாங்களே கட்சி வட்டாரங்கள் சொல்லுது.
சார். இந்த தொகுதியில இதுன்னா திருப்பரங்குன்றம் கேக்குறீங்க.
ஓகே, திருப்பரங்குன்றத்தை தான் சொல்றாங்க.
திருப்பரங்குன்றத்துல இப்ப அதிமுக எம்எல்ஏ இருக்காரு, அண்ணன் ராஜன் செல்லப்பா அண்ணன் இங்க இருக்காரு, எம்எல்ஏ இருக்காரு.
ஏன்னா கடந்த முறை நீங்க லோக்சபால நீங்க தான் நின்னீங்க மதுரையில. ம்.
ஆனால் பிஜேபி விரும்புகிற பட்டியல்ல பிஜேபி தொண்டர்கள், இந்த பகுதியினுடைய தென் மாவட்டங்களுடைய தொண்டர்கள் திருப்பரங்குன்றத்துல பிஜேபி போட்டியிடணும்னு ஆசைப்படுறாங்க.
ம். ம்.
அது எல்லாருமே கட்சியில சொல்றாங்க. பிஜேபி மாத்திரம் இல்ல, நம்ம சகோதர அமைப்புகள், பரிவார அமைப்புகளும் அதை சொல்றாங்க, கட்சியில பேசுறாங்க.
ம். ம். ம்.
ஆனா என்ன முடிவு எடுக்கப்படும் என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மற்ற தொகுதி மாதிரி இல்ல, இது வந்து கொஞ்சம் வித்தியாசம்.
கட்சி தலைமை என்ன எடுக்கு?
அது குறிப்பா அந்த கார்த்திகை தீபத்துக்கு அப்புறமா தமிழ்நாடு முழுக்க ஒரு ஹிந்து அவேக்கனிங் உருவாயிருக்கு, ஹிந்து விழிச்சிட்டான் அப்படின்னு நம்ம தமிழ்நாடு முழுக்க சொல்லணும், இந்தியா முழுக்க சொல்லணும், டெல்லி வரைக்கும் இது தெரியணும் அப்படின்னா திருப்பரங்குன்றத்துல பிஜேபி இதுல வெற்றி பெறணும்.
ம்.
தேசிய தலைவர்களுக்கும் தமிழ்நாடு மேல இன்னும் கூடுதல் அக்கறை, ஏற்கனவே அக்கறையோட இருக்காங்க, இன்னும் கூடுதல் அக்கறை ரொம்ப கிடைக்கும். ஓ, தமிழ்நாடு மாறிட்டு ஒரு ஹிந்துத்துவ அவேக்கனிங் இருக்கு அப்படிங்கிற என்ன தெரியும்.
ம்.
நான் சும்மா வாயிலே சொல்றதை விட நிரூபிச்சு காமிக்கிறதுக்கு திருப்பரங்குன்றம் ஒரு ஸ்டிங் ஸ்டோனா இருக்கு. இதெல்லாம் தொண்டர்களுடைய மனநிலையை சொல்றேன். எனக்கு தெரியாது கட்சி என்ன முடிவு எடுக்கும், கூட்டணியில என்ன பேசுவாங்க, அதிமுக இதுக்கு என்ன முடிவு எடுக்கும், அதெல்லாம் தெரியாது.
ம். ம்.
பட் அல்டிமேட்டா கட்சி என்ன முடிவு எடுத்தாலும் நான் கேட்டுக்கொள்ள போறோம். எங்களுக்கு இன்னும் பெருசா ஒன்றும் பிடிவாதம் இல்லை. ஆசை இருக்கு, திருப்பரங்குன்றத்துல போட்டியிடணும்னு ஆசை இருக்கு பிஜேபிக்கு, பிடிவாதம் இல்லை.
ம். பிடிவாதம். ம். ஓகே.
கட்சி என்ன சொல்றதோ கேட்டுக்கிறோம். எங்க நயினார் அண்ணனும் அமித்ஷாஜியும் என்ன சொல்றாங்களோ கேட்டு அவ்வளவு.
Okay sir. எங்க அழைப்பை ஏற்று திருப்பரங்குன்றம் மலை வரைக்கும் வந்தது, வந்து பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப
நன்றி, நன்றி, வணக்கம்.